கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்படாதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாளைக்கு கூட ஆடு மேய்க்கிறவர், அதாவது ஆடுக்கு மந்தைக்கு பின்னால் போகிறவர் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல முடியுமா? ஆண்டவருடைய சத்தியத்தை பேச முடியுமா? ஆண்டவருடைய எச்சரிப்பை குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்கும் வண்ணமாக தேவனுடைய வார்த்தையை ஆடு மேய்க்கிறவர்களால் பேச முடியுமா? அப்படி என்று யோசித்தால் பிரியமானவர்கள, கர்த்தர் யாரை வேண்டுமானாலும் அவருடைய வார்த்தையை அவர்களுடைய வாயிலே அருளி அவர்களுக்கு அவருடைய வார்த்தையை வெளிப்படுத்தி அவருடைய வார்த்தையின் மகத்துவத்தை கொடுத்து தேவனால் பேச முடியும். அப்படி என்பதற்கு வேதாகமத்திலே பல கதாபாத்திரங்கள், பல தேவனுடைய மனிதர்களை தேவன் அப்படியாக எடுத்து பயன்படுத்தியிருக்கிறார். வேத கல்லூரியில் போய் படித்தால்தான் சத்தியத்தை பேச முடியும் என்று இல்லை. இல்லை பாஸ்டருடைய மகனாக இருந்தால், மூப்பருடைய மகனாக இருந்தால் தான் ஆண்டவருடைய வார்த்தையை சத்தியத்தை பேச முடியும், போதிக்க முடியும், விளக்க முடியும் என்று இல்லை. வாங்க ஆமோஸை முழுதுமாக வாசித்து பாருங்க. 7ஆம் அதிகாரத்தில் சில வசனத்தை மட்டும் உங்களுக்கு நான் வாசித்து விட்டு போகிறேன், சிந்தித்து பாருங்கள். அப்போ 7ஆம் அதிகாரம், ஆமோஸ் 7ஆம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அமத்சியா ஆமோஸை நோக்கி, தரிசனம் பார்க்குறவனே போ, நீ யூதா தேசத்துக்கு ஓடிப்போ, அங்கே அப்பம் தின்று அங்கே தீர்க்க தரிசனம் சொல் அப்படி என்று ஒரு விரட்டும் வண்ணமாக, ஒரு சீப்பா, அதாவது தாழ்வாக ஆமோஸை பேசுகிறதை பார்க்கிறோம். அதற்கு பிறகு அவர் சொல்கிற காரியத்தை பார்த்தா, பெத்தேலிலே இனி தீர்க்க தரிசனம் சொல்லாதப்பா, அது ராஜாவின் பரிசுத்த ஸ்தலமும் ராஜ்யத்தின் அரண்மனையுமாயிருக்கிறது என்றான். அப்படியா இருக்கிறது? ஆனால் இவன் அப்படி சொல்கிறான். யார்? அமித்ஷா. இப்போ ஆமோஸுடைய பதிலை பாருங்க. அதுதான் இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு நாம் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வசனம். ஆமோஸ் அமத்சியாவுக்கு பிரதித்தரமாக, நான் தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசியின் புத்திரனும் அல்ல. மறுபடியும் நான் சொல்கிறேன், நான் தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசியினுடைய புத்திரனும் அல்ல. நான் மந்தை மேய்க்கிறவனும் காட்டத்தி பழங்களை பொறுக்கிறவனுமாயிருந்தேன். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு அதாவது வேதத்தில் இல்லாத ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்க முடியும். அதாவது நான் இதை அடிக்கடி சொல்வது உண்டு. இன்றைக்கு பைபிள் காலேஜில் போய் படிச்சுட்டு வந்தவங்களால் மட்டும்தான் சத்தியத்தை பேச முடியும். இல்லை பாஸ்டருக்கு கீழேயே இருந்தால் தான் சத்தியத்தை பேச முடியும். இல்லை பாஸ்டருடைய மகனாக மூப்பருடைய மகனாக இருந்தால் தான் கடவுளுடைய வார்த்தையை பேச முடியும், போதிக்க முடியும். அப்படி என்று பல விசுவாசிகள் குருட்டாட்டமான ஒரு நம்பிக்கை தன்னுடைய உள்ளத்திலே பதித்து வைத்து விட்டார்கள். அதை முதல்ல வெளியே எடுக்கணும். ஏன்னா இன்றைக்கு அநேகர் வேத கல்லூரியில் போய் படிக்கிறார்கள். எதற்காக அவர்கள் படித்து விட்டு வரார்கள் என்று படித்தவர்களுடைய லிஸ்ட்டை பார்த்தால் அவர்களுடைய வாயில சத்தியமே இல்லை. பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள், வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள், இல்லை பேருக்கு முன்பாக பட்டத்தை போட்டு கொண்டிருக்கிறார்கள். பல பேருடைய பட்டியலை என்னால் சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கு பல பாஸ்டருடைய பிள்ளைங்க பார்த்தால் அவர்கள்ட்ட ஆண்டவருடைய வல்லமகிற மாதிரியும் ஆண்டவருடைய மகிமை இருக்கிற மாதிரியும் அவர்கள் ஆண்டவரோடு தினமும் பேசுகிற மாதிரியும் ஒரு இமேஜை மக்களுக்கு முன்பாக உருவாக்கி ஒரு பொய்யையும் ஒரு புரட்டையும் நடத்துகிறதை பல இடங்களில் பல சபைகளில் பார்க்க முடியும். ஆனால் இந்த ஆமோஸ் சொல்கிறாரு, நான் தீர்க்கதரிசி இல்லைப்பா, நான் பாஸ்டரும் இல்லை, நான் போதகரும் இல்லை, நான் ஒரு ஊழியரும் இல்லை, தீர்க்கதரிசியினுடைய புத்திரனும் அல்ல, நான் பாஸ்டர் மகன் இல்லை, நான் ரெவரண்ட் மகன் இல்லை, நான் டாக்டருடைய மகன் இல்லை, பரம்பரையாக எங்கள் அப்பா இந்த சபையினுடைய பேராயர, அவருடைய மகனும் நான் இல்லை அப்படின்னு இங்கே என்ன சொல்லப்படவில்லை, ஆமோஸ் சொல்லலை. சிம்பிளாக சொல்கிறாரு, தன்னை தாழ்த்தி தன்னுடைய வேலையை வெட்கப்படாமல் நான் எப்படிப்பட்ட ஒரு வேலை செய்கிறேன். இன்றைக்கு பிரியமானவர்கள, ஒரு வேளை ஆடு மேய்க்கிற ஆமோஸை போல ஒரு தாழ்வான வேலை செய்கிறவங்க ஒரு வேளை பிரசங்கம் பண்ணால் கேட்பதற்கு ஆட்கள் உண்டா? அவர்கள் சத்தியத்தை சொன்னால் அதை கேட்பதற்கு ஆட்கள் உண்டா? நீ என்ன சத்தியத்தை சொல்ல வந்துட்ட, நீ என்ன புத்தி சொல்ல வந்துட்ட, நீ என்ன ஆண்டோடைய வார்த்தையை பேச வந்துட்ட, நீ சொல்லுறது என்ன சத்தியமா, நீ விளக்குறது என்ன சத்தியமா? காலங்காலமாக இதெல்லாம் நாங்கள் வந்து கேட்டிருக்கோம், இப்போ என்ன புதுசாக வந்து சொல்கிறேன்னு. ஆமாம், காலங்காலமாக ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் பலர். சத்தியத்தை புரட்டி அதை கேட்டுக்கொண்டு அதை வலியுறுத்தி கொண்டு அதை கொள்கையாக கோட்பாடாக வைத்துக்கொண்டு சத்தியத்தை வாசிப்பதில்லை இன்று விசுவாசிகளும் சரி, பல போதகர்களும் சரி.
ஆனால் இங்கு ஆமோஸ் தெளிவாக சொல்லுகிறார். என்ன சொல்கிறாரு? நான் தீர்க்கதரிசி புத்திரனும் இல்லை, நான் தீர்க்கதரிசியும் இல்லை, மந்தை மேய்க்கிறவன், காட்டத்தி பழங்களை பொறுக்கணுமா இருந்தேன். ஆனால் இங்கே தான் ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, ஆனால் மந்தையின் பின்னாலே போகிற போது என்னை கர்த்தர் அழைத்து, கர்த்தர் அழைக்கிறார். அதனால தான் பவுல் சொல்கிறாரு, கர்த்தர் என்னை ஊழியக்காரனாக அழைத்தார், கர்த்தருடைய ஊழியம் அப்படின்னு சொல்கிறாரு. இன்றைக்கு கடவுளுடைய வார்த்தையை பேச வேண்டிய பல அந்த மேடையில் நின்று போதகர்கள் என்று, மூப்பர்கள் என்று, பாஸ்டர்கள் என்று, பாஸ்டருடைய பிள்ளைகள் என்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மேடைகளில் நின்று மக்களை வழிநடத்துகிறாங்க பார்த்தீங்களா? கடவுளுடைய வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை பேசுகிறாங்க பார்த்தீங்களா? அவங்க உண்மையாலுமே கர்த்தர் அவர்களை அழைத்து கொண்டு வந்துதான் சத்தியத்தை பேசுகிறாரா என்றால், அவர்கள் பேசுகிற சத்தியத்தை வச்சே கண்டுபிடிச்செல்லாம் கர்த்தர் தான் அவர்களை அழைத்து கொண்டு வந்து மேடையிலே நிறுத்திருக்கிறாரா, இல்லை கர்த்தர் தான் அவர்களுக்கு சத்தியத்தை விளக்கியிருக்கிறாரா, இல்லை பைபிள் காலேஜில் கர்த்தருடைய சத்தியத்தை தான் அவர்கள் படிச்சாங்களான்னா அவங்க பண்ணுற பிரசங்கத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இன்று பைபிளை பலர் எடுக்காதனால தானே அந்த பிரசங்கத்தை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறாங்க. எளிமையான ஒரு விசுவாசி சத்தியத்தை பேசிவிட்டு போகிறார்கள். எளிமையாக இருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் சத்தியத்தை தெளிவாக பேசிவிட்டு போகிறாங்க. ஏன்னா பைபிளை கருத்தாக பொறுமையாக நிதானமாக வாசிக்கணும், ரொம்ப முக்கியமானது. இப்போ பாருங்க, ஆமோஸை கர்த்தர் அழைச்சி என்ன சொல்கிறாரு? நீ போய் என் ஜனமாக இஸ்ரவேலுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இப்பொழுது நீ கர்த்தருடைய வார்த்தையை கேள், இஸ்ரவேலுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொல்லாதே, ஈசாக்கின் வம்சத்தாருக்கு விரோதமாக ஒன்றையும் சொல்லாதே என்று சொல்லுகிறாயே. அப்ப ஆண்டவருடைய வார்த்தை சத்தியத்தை பேச வந்தவனை தடுத்து நீ என்ன சொல்ற, இங்கெல்லாம் அதெல்லாம் சொல்லாத, விரோதமாலாம் நீ பேசாத. எப்பா இஸ்ரவேல் ஜனங்க வழி புரண்டு போயிட்டாங்க, ஆண்டவருடைய வார்த்தையை விட்டு போயிட்டாங்க, சத்தியத்தை விட்டு போயிட்டாங்க, ஆண்டவருடைய பிரமாணத்தை விட்டு, ராஜரிக பிரமாணம், நீதியின் பிரமாணம், உண்மையின் பிரமாணம், தேவனை பின்பற்ற வேண்டிய பிரமாணத்தெல்லாம் விட்டு போனபடியால் எச்சரிப்பின் செய்தி ஆமோஸ் மூலமாக வருது. ஆனால் தடை பண்ணுறாங்க. இன்றைக்கும் கூட பிரான்ஸில், ஏன் தமிழ்நாட்டில் பல இடங்களில் சத்தியத்தை எளிமையாக வேலை செய்கிறவர்கள், எளிமையான ஒரு தேவ மனிதன் பேசுனா நீ யார் சொல்லுறது, நீ என்ன சொல்ல வந்துட்ட அப்படின்னு சொல்லி விசுவாசிகளும் தடுக்கிறார்கள், மூப்பர்களும் போதகர்களும் பாஸ்டர்களும் தடுக்கிறாங்க. ஏன்னா அநேகருடைய கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது சத்தியத்தினுடைய வெளிச்சம் இல்லாதபடி.
நடத்துகிறவரும் குருடர், கேட்கிறவரும் குருடர். ஒரு நாளைக்கு குழியில் தான் விழ போகிறாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். அப்படிப்பட்ட எச்சரிப்பின் செய்தி வந்தபோது, அதை தடுத்த பொழுது இங்கு ஆமோஸ் சொல்கிறாரு, இது நிமித்தம் உன் பெண்ஜாதி நகரத்திலே வேசியாவாள், உன் குமாரரும் உன் குமாரத்திகளும் பட்டயத்தால் விழுவார்கள், உன் வயல் என்ன செய்யுமா, அளவு நூலால் பங்கிட்டு கொல்லப்படும், நீயோவெனில் அசுத்தமான தேசத்திலே செத்து போவாய், இஸ்ரவேலும் தன் தேசத்திலிருந்து சிறைபிடிக்கப்பட்டு கொண்டு போகப்படுவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப ஆண்டவருடைய வார்த்தை இதுதான், சத்தியம் இதுதான் சொல்லும்போது ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆமோஸ்லேருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம், சத்தியம் இதுதான், கடவுளுடைய வார்த்தை இதுதான், இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் சபையை நடத்தணும், இப்படி தான் சபையில் காணிக்கை காரியங்களை குறித்து திட்டம் பண்ணணும், இப்படி தான் சத்தியத்தை பேசணும், இப்படிப்பட்ட ஒழுங்கு இருக்கணும், இப்படிப்பட்ட உண்மை இருக்கணும், இப்படிப்பட்ட நேர்மை இருக்கணும், இப்படிப்பட்ட ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சத்தியத்தை பேசும்பொழுது யார் இங்கு தடுக்கிறார்களோ, அது விசுவாசிகளோ போதகர்களோ மூப்பர்களோ யார் அப்படி பேசுகிறவர்களை தடுக்கிறார்களோ எச்சரிக்கையா இருங்க. இந்த ஆமோஸை வாசித்து பாருங்க. கர்த்தரை விட பெரிய ஆளோ நீங்கள். அமர்ச்சியாவோட நிலைமையை பாருங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இதை வாசிக்கும்போது இன்னும் அநேக காரியங்களை ஆண்டவர் நம்மோடு கூட உணர்த்துகிறார், பேசுகிறார். எளியவனை கொண்டு சத்தியத்தை பேசிட்டு போயிடுவார். மனம் திரும்ப விருப்பம் இருந்தால் மனம் திரும்பணும். ஆனால் வாதம் பண்ணி கொண்டு புரட்டி கொண்டு அதை மாற்றிக்கொண்டு பிழைப்பு நடத்துவோமானால், பேர் புகழ் விளம்பரம் தேடுவோமானால், தன் குடும்பம் தன் வாரிசு என்று சபையை கையாளுவோமானால் எச்சரிக்கையாக இருக்கணும், மனம் திரும்புவோம். எனவே கர்த்தர் யாரை கொண்டும் சத்தியத்தை பேச முடியும், யாருக்கு வேண்டுமானாலும் சத்தியத்தை விளக்க முடியும். ஒரே ஒரு காரியம், தாழ்மையில் உண்மையில் பொறுமையில் இருக்கும்போது கர்த்தர் அழைக்கிறார், கர்த்தர் உருவாக்குகிறார், கர்த்தர் பேசுகிறார், கர்த்தர் வெளிப்படுத்துகிறார், கர்த்தர் உணர்த்துகிறார், கர்த்தர் அருமையாக கொண்டு போவார் அந்த மனுஷனை. அந்த தாழ்மை எளிமை பொறுமையில் அப்படியே போகும்போது வாசிச்சு பாருங்க, புதிய ஏற்பாட்டெல்லாம் வாசிச்சு பாருங்க, ஆண்டவர் அவ்வளோ அழகாக நடத்துகிறாரு தேவ மனிதர்களை. எனவே பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த காலங்களில் வருகின்ற எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு மனம் திரும்பணும். அப்படி எச்சரிப்பின் சத்தத்தை கொண்டு வருகிறவர்கள் எதை கொண்டு வந்து பேசுகிறார்கள், வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்து சோதித்து பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் சோதித்து பார்க்கணும். பரிசோதனை என்பது இன்று இருக்கிறதா? சோதித்து பார்த்தல் இருக்கிறதா? இதை சொல்கிறாங்களே, நீ யார் எனக்கு சொல்லுறது அப்படின்னு கேட்கக்கூடாது. அப்படி நீ யார் எனக்கு சொல்லுறதுன்னா அப்போ நீ பேசுகிற பிரசங்கத்தை மட்டும் எப்படி கேட்க முடியும் மற்றவர்கள்? அது யூடியூப்லேயோ மேடைகள்லையோ நீ பேசுகிற பிரசங்கத்தை எப்படி கேட்க முடியும் மற்றவர்கள்?
எனவே தேவ வார்த்தையினுடைய எச்சரிப்பை சுலபமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆமோஸுடைய எச்சரிப்பை பாருங்க, மந்தை மேய்க்கிற ஆடு மேய்க்கிறவருடைய எச்சரிப்பை பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை. எனவே வேதத்தை கையில் எடுப்போம், வேதத்தை ஒழுங்காக வாசிப்போம், நிதானமாக வாசிப்போம், பொறுமையாக வாசிப்போம், உணர்ந்து வாசிப்போம், மனம் திரும்ப வாசிப்போம். கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வாங்கள். அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, உம்முடைய வார்த்தையினுடைய எச்சரிப்பு ஆண்டவரே, நீ சொல்லுகிறீர், இதோ அக்னியாலே நியாயம் விசாரிப்பேன் என்று. ஆமாம் ஆண்டவருடைய வார்த்தை அக்னியான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைக்கு முன்பாக நாங்கள் எங்களை நாங்களே சோதித்து பார்த்து எச்சரிப்பின் செய்தியை கேட்டு மனம் திரும்பும்படியாக ஊழியர்களுக்கு, போதகர்களுக்கு, மூப்பர்களுக்கு, பாஸ்டர்களுக்கு, பாஸ்டர் பிள்ளைங்களுக்கு, விசுவாசிங்களுக்கு, எங்களுக்கு எல்லாருக்கும் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.